கௌதம் சீரியல் இப்போ ஒரு வேறு லெவலில் எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. ஜேபியோட எல்லா விஷயத்தையும் வந்து வீடியோ ஆதாரமாக எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டோன்னா ஜேபியோட அசிஸ்டண்ட்டுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. ஏதோ ஒரு சத்தம் கேட்டனால அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க. கரெக்டாக Indira வை திரும்பி பார்க்கும்போது ஜேபி வந்து அவங்க அசிஸ்டண்ட் வந்து கூப்பிட்றாங்க. உடனே வந்து அங்கேருந்து Indira வந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஜேபி வந்து கேட்குறாங்க அந்த அசிஸ்டன்ட் கிட்ட, ஏண்டா சொன்ன வேலையை மட்டும் சிறப்பாக வந்து இன்றைக்கி நைட் வந்து செஞ்சிரு, அதுக்கு முன்னாடி நான் நல்லவங்கிற மாதிரி ட்ராமா வந்து ப்ளே பண்ணணுன்னா என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் சிறப்பாக செஞ்சிடறேங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க ஜேபி. ஒரு பக்கம் Indira வந்து எல்லா விஷயத்தையும் ஆதாரத்தோடு வந்து வீட்டுக்கு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்கிறப்ப காவியா கிட்ட வந்து கேட்குறாங்க, காவியா எல்லா உண்மையும் நான் கண்டுபிடிச்சிட்டேன், அப்படியா, இதுக்கு பின்னாடி யார் இருக்கா என்ன இருக்கான்னு காவியா கிட்ட கேட்டோன்னே அப்படியே எல்லா உண்மையும் காவியா கிட்ட மட்டும்தான் சொல்கிறாங்க. அத்தா மாமா எங்கே இருக்காங்க, அவங்க ரெண்டு பேர் ரூமில் இருக்காங்க, அவங்கள்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லலாம்னு சொல்லி கூப்பிட்றதுக்குள்ளே ஜேபி வந்துடுறாங்க. அந்த இடத்துல ஜெயாமா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த குடும்பத்தையே வந்து பாதுகாக்க போகிறதே நான் தாங்கிற மாதிரி ட்ராமா ப்ளே பண்ணிட்டே வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்குள்ளே எல்லா ஏற்பாடும் இவன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான், இவன் நல்லவங்கிற மாதிரி ரியாக்ஷன் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கான். வரட்டும் ஜெயா முன்னாடி இவன் முகத்திரையை கிழிப்போங்கிற மாதிரி தான் நம்ம காவியாவும் Indira வும் ரகசியமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராமச்சந்திரன் வந்துட்டாப்புல, கதிர், ராகினி, நம்ம ஜெயாமா 4 பேரும் வந்துடுறாங்க. அந்த இடத்துல என்ன ஆச்சு, நீங்கள் அந்த டாக்குமெண்ட்டை வந்து விசாரிச்சிங்களா இல்லையா, நான் அந்த டாக்குமெண்ட்டை செக் கூட பண்ணலை, என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் வெரிஃபை பண்ணாமல் என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம ஜெயா. இதெல்லாம் கேட்டு முடித்தோன்னே நீங்கள் அவசரப்படுற அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை, இப்போதைக்கு அது பிரச்சனை இல்லை, அவங்க 15 நாள் அவகாசம் வந்து கொடுத்துருக்காங்க, அதுக்கு முன்னாடியே இங்கே மிகப்பெரிய பிரச்சனை வரப்போகுது, இன்றைக்கி நைட்டே வந்து அவங்க ஒரு 10 பேரோட வந்து உங்கள் குடும்பத்தை அடிக்கலான்னு சொல்லிட்டு தான் முடிவில் வந்து இருக்காங்க, நான் வந்து தடுக்கிறதுக்கு தான் உங்கள் குடும்பத்தை வந்து காப்பாற்றணும் தான், அந்த வேலை இப்போ முக்கியம் இல்லை, மெயினான வேலை இப்போ உங்களை காப்பாற்றுறது, அதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இவன் தான் எல்லா ஏற்பாடும் பண்ணியிருக்கான். காவியா வந்து பேசுகிறாங்க நம்ம Indira கிட்ட, என்ன நல்லவன் மாதிரி ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான், அப்படிங்களா, நம்ம வந்து எந்த பிரச்சனையும் வேணாம், போலீஸ்க்கு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம Indira ஒன்றா அவருக்கு தூக்கி வாரி போட்டுருது. என்ன செய்யணுன்னே தெரில நம்ம ஜேபிக்கு. போலீஸ்க்கெலாம் போனால் பிரச்சனை தாங்க வரும், நான் பார்த்துக்கிறேன், ஏன்னா அவங்க இது மாதிரி ஆளுங்களோட வந்தால் நானும் 10-15 ஆளுங்களோட வந்துடுறேன், இந்த விஷயம் வந்து சிம்பிளாக வந்து கண்ணு காதும் வச்ச மாதிரி முடிஞ்சிடும், அவங்க வந்து நேர்மையான ஆளாக இருந்தால் 10-15 நாள் வந்து அவகாசம் வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க, அவங்க கிட்ட வந்து எந்த நேர்மையும் கிடையாது, அடித்து பிடுங்கணும்னு பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது என்ன செய்ய முடியும், ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம அவங்க வழியாக போனால் தான் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி ஜேபி வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல இதை வந்து ராமச்சந்திரனும் ஜெயாவும் வந்து கரெக்டுங்கிற மாதிரி பேசும்போது, அதெல்லாம் இல்லை சார், நாங்கள் பார்த்துக்கிறோம் சார், நான் போலீஸுக்கு தான் சார் கண்டிப்பாக ஃபோன் பண்ணி சொல்லுவேன், ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அவங்க ஓட ஓட விட்டுற மாட்டேனா அப்படின்னு சொல்லி Indira வந்து மாசம் பண்ணும்போது, என்ன ஜெயாமா நான் பேசிக்கிட்டே இருக்கேன், எனக்கு மரியாதையே கிடையாதா அப்படின்னு சொல்லும்போது ராகினி வந்து கடுப்பாயிட்டாங்க. ஜேபி எவ்வளோ பெரிய மனுஷன், அவருக்கு தெரியாதா எந்த பாலில் எப்படி ப்ளே பண்ணணுன்னு, அவர் நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணுவார், நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம குடும்பத்தையும் வந்து அரண் போல் பாதுகாக்க போகிறாரே அவர் தான் அப்படின்னு சொல்லி ராகினி வந்து திமிரா வந்து பேசுகிறாங்க. Indira வை தான் சாக்குன்னு சொல்லிட்டு வறுத்தெடுக்கிறாங்க. அதை நான் எதுக்காக வந்து போலீஸ்க்கு போகணுன்னு சொன்னேன்னா யாரும் கேட்க மாட்டிங்களா? ராமச்சந்திரன் கரெக்டாக கேட்குறாங்க. Indira, நீ இவ்வளோ தூரம் கான்ஃபிடண்ட்டாக இருந்தனா நிச்சயம் இதுக்கு பின்னாடி வேறு ஏதோ ஒரு முக்கியமான காரணம் இருக்கும், என்ன ஏதுங்கிற மாதிரி ராமச்சந்திரன் கேட்கும்போது உடனே வந்து ஜேபி வந்து அந்த இடத்துல Indira வை பேச விடாமல் சமாளிக்கிறாங்க. இப்போ போலீஸ்க்கு ஃபோன் பண்ணிட்டா பிரச்சனையாயிடுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஜேபி வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க அதிகாரத்தில் இருக்காங்களே, அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்கள வச்சு டீல் பண்ணிக்கலாம் தான் பார்க்குறாங்க போல இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கி நைட்டு ஆளுங்க வராங்கன்னு சொன்னாங்கல்ல சார், அது ஏற்பாடு பண்ணுறதே உங்கள் டீமுக்கு கீழே இருக்கிறவங்க தான் வராங்க போல இருக்கே. அது மட்டும் இல்லாமல் உங்களோட அசிஸ்டண்ட்டு தான் ஏகப்பட்ட பேர் வந்து எங்கள் குடும்பத்தையும் வந்து இல்லாமாக்கணும்னு நினைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது தூக்கி வாரி போட்டது அந்த இடத்துல. உடனே வந்து என்ன சொல்கிற Indira, என்ன ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி ராமச்சந்திரன் ஜெயாலேருந்து எல்லோரும் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, ஐயோ ஜேபி மாட்டிக்கிட்டாரா, ஒன்றும் புரியலையே, ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டான் Indira, நம்ம கொஞ்சம் அடக்கியே வாசிப்போங்கிற மாதிரி ராகினி வந்து பின்வாங்கிடுறாங்க அந்த இடத்துல. கரெக்டாக ஜேபி வந்து கடுப்பாயிடுறாங்க அந்த இடத்துல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதான் உங்கள் வீட்டுக்கு நான் வந்ததுக்கான மரியாதையா, என்னை யாருமே வந்து 10 பைசா கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க, நான் உங்கள் குடும்பத்தை வந்து காப்பாற்றுறேன்னு சொல்லி வந்தால் நீங்கள் என்னம்மா இப்படி வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க, அதுவும் என்ன நான் ஆதாரம் இல்லாமலாம் பேச மாட்டேன், நீங்களே இந்த வீடியோ ஆதாரத்தை பாருங்கன்னொன்னே Indira வந்து ரெக்கார்ட் பண்ணாங்கல்ல அந்த விஷயத்தை வந்து எல்லாத்தையும் வந்து வீடியோ ஆதாரத்தை காட்டுறாங்க.
ராமச்சந்திரன் கிட்டையும் ஜெயா கிட்டையும்.
யோ என்னையா நல்லவன் மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க, இப்படி ஒரு கேவலமான காரியத்தெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொன்னோன்னா அவருக்கு மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருது. ஐயோ நம்மளோட மண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்தை ஏற்றிட்டாலே இனிமேட் நம்ம என்ன செய்ய போகிறோம் ஒன்றும் புரியலையே, Indira வை பழி வாங்கலான்னு பார்த்தா இப்போதைக்கு முடியாது போல இருக்கேங்கிற மாதிரி ஜேபி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒன்றை போய் நல்லவன் இந்த வீட்டுக்குள்ளே விட்டோம் பாரு, நாங்கள் என்னையா பாவம் பண்ணோம், இந்த குடும்பத்துக்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, நீ ஆல்ரெடி வந்து சுப்பிரமணியனை பழி வாங்கணும்னு நினச்சி என்னென்னமோ காரியத்தை வந்து மூவ் பண்ண, இப்போ என்றானா இது மாதிரி கேவலமான விஷயத்தை வந்து பண்ணியிருக்க, உன்னை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஜெயாமா, எனக்கு வந்து பழி வாங்கணுங்கிற உணர்வு இருக்குது, அது எதனால என் பையனையும் வந்து பத்திரமா வந்து அமுச்சு வச்சுட்டா Indira, அப்படி இருக்கும்போது நான் வந்து சும்மா விட்டுருவேனா, நான் அவளை பழி வாங்க தான் வந்திருக்கேன்னு ஒரு பொருளை வந்து எடுத்து காட்டுறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம வெற்றியை வந்து வீடியோலேருந்து எல்லாம் பார்த்துட்றாங்க போல இருக்கு. ஜேபியை வந்து ரெண்டு கையில் வந்து ரெண்டு பேர் பிடிச்சிடுறாங்க. ஒரு கையில் வந்து ராமச்சந்திரன் வந்து இறுக்கி பிடிச்சிடுறாங்க, இன்னொரு கையில் வந்து இந்த சைடு வந்து வெற்றி வந்து இறுக்கி பிடிச்சிடுறாங்க. கையில் வந்து ஒரு பொருள் வச்சிருந்தாங்கன்னு சொன்னால அதை தட்டி விட்டு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. நம்ம வெற்றியும் ராமச்சந்திரனும் செம மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து வெற்றியை தள்ளி விட்டுட்டு Indira அடிக்கலாம்னு சொல்லி கிட்ட போகிறப்ப அதிகாரிங்க 4-5 பேர் வந்துடுறாங்க. ஜேபியை வந்து பிடிச்சிடுறாங்க. சாரி மேடம், கொஞ்சம் தாமதமாச்சு. இல்லை சார், கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்கீங்க, இல்லாட்டி மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும், உங்கள் குடும்பத்துக்கே இவன் தான் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான்னு தெள்ள தெளிவாக தெரியுது, அதனால் நான் இவனை நிரந்தரமாக வந்து உள்ளே வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லி தான் அதிகாரி பேசும்போது, நான் திருப்பியும் கட்டாயமாக வருவேன், கட்டாயமாக வந்து இந்த குடும்பத்தை வந்து என்ன செய்யணும்னு ஆசைப்படணும் அது கண்டிப்பாக செய்வேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல ஜேபி வந்து கேவலமாக வந்து யோசிக்கும் போது, அதுக்கு முதல்ல நீங்கள் வெளியில் வரணும்ப்பா, அதுக்கப்புறம் தான் நீங்கள் பர்ஃபார்மன்ஸ்லாம் பண்ணணும், நீங்கள் இத்தனை நாள் பர்ஃபார்ம் பண்ணீங்களா அதுவே சூப்பராக இருந்துச்சு, இனிமேட்டு வந்து உள்ளே உட்காந்துக்கலாம் நிம்மதியாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இழுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அக்கா பாத்தியாக்கா, இந்த பிரச்சனைக்கான மூல காரணம் என்ன எதுன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது, Indira உன்னால் மட்டும்தான் இந்த கண்ணோட்டத்தை சூப்பராக வந்து பார்க்க முடிஞ்சிச்சுன்னு நம்ம ராமச்சந்திரன் எப்படி வந்து எப்போதும் ஸ்மார்ட் கேர்ள் ஸ்மார்ட் கேர்ள்னு பாராட்டுவாங்களோ அதே மாதிரி நம்ம ஜெயாமா வந்து அந்த இடத்துக்கு வராங்க.
Indira உன்னால தான் இந்த குடும்பத்துக்கு நிம்மதி சந்தோஷம் எல்லாமே கிடச்சிச்சு. எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், ஜேபி வந்து உன்னால தான் பிரச்சனைன்னு சொன்னான், என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது ஜேபியோட பையன் வந்து காதலை சொல்லும்போது இவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க Indira. அதனால அந்த பையன் வந்து என்னமோ ஒன்று பண்ணிட்டாப்ல, அதனால தான் பழி வாங்கணுங்கிற மாதிரி உணர்வில் வந்து இருக்காங்க நம்ம ஜேபி. இதை வந்து சொல்லி முடிச்சோன்னா, அக்கா பாத்தியா அக்கா இவளை வந்து வீட்டை விட்டு துரத்துக்கா அப்படின்னு சொல்லி ராகினி வந்து பர்ஃபார்மன்ஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவளால் நம்ம குடும்பத்துக்கு வந்து நிம்மதி எதுவுமே இருக்காது, இவளை அடித்து வீட்டை விட்டு துரத்துங்கிற மாதிரி சொல்கிறாங்க ராகினி. ஏய் சும்மா நிப்பாட்டியா, சும்மா ஓவராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்க. இதே மாதிரி தான் என் பொண்ணுக்கும் ஒரு பிரச்சனை வந்துச்சு. அந்த நேரத்தில் வந்து என் பொண்ணு வந்து ஏதோ ஒரு முடிவு எடுத்துட்டா, இப்போ என் பொண்ணை பார்க்க முடியாமல் போயிடுச்சு. ஆனால் Indira வந்து எப்படி ஒரு முடிவு எடுத்தா, சூப்பரான முடிவு எடுத்து நிலையாக வந்து நின்று காட்டி சாதிச்சு காட்டி இப்போ ஒரு பெரிய அதிகாரத்தில் வந்து உட்காந்துருக்கா. இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. Indira வை என் பொண்ணாக தான் பார்க்குறேன், இனிமேட்டு நீ என்னோட பொண்ணுங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய வந்து அதிகாரத்தை வந்து கொடுக்குறாங்க நம்ம ஜெயாமா வந்து Indira க்கு. வீட்டில் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். Indira கையை பிடிச்சி நீ தாம்மா இனிமேட்டு என் பொண்ணுங்கிற மாதிரி அன்பா பாசமாக பேசி அரவணைச்சி அப்படியே ஹக் பண்ணுறாங்க.